வணக்கம், நம்ம ஸ்ரீ சக்தி செல்வி டெக்ஸ்லேருந்து பார்க்குறோங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் பார்க்க போகிறோம். சூப்பரான ஒரு yellow with pink colour combination. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல சில்க் காட்டன் மெட்டீரியலு. இதில் 100 பீஸ்னாலும் யூனிஃபார்ம் அவைலபிளாக இருக்குங்க. வெறும் 650 ரூபாய் மட்டும்தான். ஒர்க்குடு ப்ளவுஸோடு வருது. உங்களுக்கு ப்ளவுஸ் பாருங்கள், நல்ல டிசைனர் ப்ளவுஸு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பியூர் காட்டன். பியூர் காட்டன் சாரீஸ்லாம் வெறும் 750 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு 100 பீஸ் எல்லா சாரீஸ்லையுமே வந்து யூனிஃபார்ம் பல்காக அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். செட் சாரீஸ் மாதிரி வேணும் அப்படின்னாலுமே எடுத்துக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 100% பியூர் காட்டன் தான். கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாம் எக்கச்சக்கமான கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குங்க. இதில் கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கணுன்னாலும் சரி, இல்லை நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும், இல்லை இன்னும் பிக்சர்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கும். ரீசெல்லருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு குயிக்காக அப்டேட் ஆகிடும். நீங்கள் ரீசெல்லிங் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சூப்பரான முந்தானி ஒர்க்கோடு தான் கொடுத்துருக்கு. ப்ளவுஸ் எல்லா சாரிக்குமே ப்ளவுஸ் வந்துருங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு running blouse, designer blouse, contrast blouse அந்த மாதிரி வரும். இந்த மாதிரி குபேர பட்டுலாம் பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் கண்டிப்பாக 850 ரூபாயிலிருந்து 1500 வரைக்கும் வரும். நம்மக்கிட்ட குபேரப்பட்டு சாரீஸ் எல்லாமே வெறும் 650 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். பிரிண்டட் காட்டன் சாரீஸ் எல்லாமே ஜஸ்ட்டு 350 மட்டும்தான். பாருங்கள், யூனிஃபார்மாக சூப்பர் சூப்பரான ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா orange with blue colour combination உள்ள யூனிஃபார்ம் சாரீஸ் தான். வெறும் 350 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், ஒரு yellow with orange colour combination. நல்ல ஒரு சில்க் காட்டன் மெட்டீரியலில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நமக்கு ஜரிகை ஒர்க்லேயே கொடுத்துருக்கு. வித் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோடு வரும். கான்ட்ராஸ்ட்டு ஜக்கார்டு ப்ளவுஸோடு கொடுத்துட்ருக்கோங்க. டிசைன் நீங்கள் வெளியில் கொடுத்து தைக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு டிசைன்ஸ் வந்து ஜாக்கெட்லேயே நம்ம கொடுத்துட்ருக்கோம். பார்டருமே நல்லா மீனா ஒர்க் பார்டர். வெறும் 650 ரூபா மட்டும்தான். 100 சாரீ யூனிஃபார்ம்னாலும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு 1 or 2 piece தான் எனக்கு தேவைப்படுது, கொடுப்பீங்களான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் வேணாலும் நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். வெறும் 650 ரூபா மட்டும்தான் இந்த சில்க் காட்டன் சாரியோட ப்ரைஸு. இது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சம்மருக்குலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பியூர் காட்டனில் லோ ப்ரைஸில் கேட்குறீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கேரளா காட்டன் பிரிண்டட் சாரீ. வெறும் 350 ரூபா மட்டும்தாங்க. வித் ப்ளவுஸோடு வந்துடும். உங்களுக்கு இதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா யூனிஃபார்ம் வேணாலும் யூனிஃபார்ம் எடுத்துக்கலாம். இல்லை டிசைன்ஸ் எனக்கு மாறி மாறி இருந்தாலும் ஓகே அப்படின்னாலும் நீங்கள் டிசைன்ஸ் எக்கச்சக்கமான பிரிண்டட் ஒர்க்கில் கொடுத்துட்ருக்கோம். பிரிண்டிங் சாரியை பொறுத்த வரைக்கும் நிறைய பிரிண்டட் டிசைன்ஸ் வரும். நீங்கள் எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா full and full pure cotton மெட்டீரியலுங்க. நல்ல ஒரு ஜரிகை பார்டரோடு கொடுத்துருக்கோம். வெறும் 350 ரூபா வித் ப்ளவுஸோடு உங்களுக்கு வந்துடும். பிரிண்டட் பாருங்கள், உங்களுக்கு 3 கலர் 4 கலர் பிரிண்டட் ஒர்க் எல்லாமே கொடுத்துருக்கு. டிசைன்ஸ் அவ்வளோ தெளிவாக கொடுத்துருக்குங்க. பிரிண்டிங் சாரீ சாயம் போயிடும் அப்படின்னு நினைக்காதீங்க. சாயம்லாம் இது எதுவுமே போகாது, ஓகேங்களா. நல்ல குவாலிட்டியான பிரிண்டட் ஒர்க் சாரீஸ் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
மயிலிறகு போட்ட சாரீஸும் இருக்குது. கேரளா காட்டன் பொறுத்த வரைக்கும் நிறைய பிரிண்டட் டிசைன்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே செட் வைஸ் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். உங்களுக்கு எல்லாத்துலேயுமே 50 பீஸ், 100 பீஸ், 200 பீஸ் வரைக்கும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். உங்களுக்கு 1 ஆர் 2 பீஸ் வேணும், நான் ரீசெல்லிங் பண்ணுறேன், எனக்கு ஃபோட்டோஸாக வேணும் அப்படின்னா தாராளமாக குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லா சாரீஸுமே வந்து பிக்சர்ஸாக உங்களுக்கு குரூப்பில் அப்டேட் ஆகிடும். வெறும் 350 ரூபா கேரளா காட்டன் சாரீஸு. நீங்கள் வெளியில் பர்ச்சேஸ் பண்ணும்போது கண்டிப்பாக அபோவ் 500க்கு மேலே தாங்க இதோட ப்ரைஸ் வரும். பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோஸ் வேணால் வாட்ஸ்அப்புக்கு மறக்காமல் மெசேஜ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து பல்காக எடுக்கணும்னு நினைக்கிறீங்க, நேரில் வந்து எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஷாப்போட லொக்கேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கோம், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் நேர்லேயும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், கேரளா டிஷ்யூ சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் 350 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். நல்ல ஒரு ரோஜா பூ பிரிண்டட் போட்டிருக்கு. பிரிண்டட் கலரே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்குலாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கலர் காம்பினேஷன்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து பரதநாட்டியம் ட்ரெஸ் தைக்கிறதுக்கு, குழந்தைங்களுக்கு பாவாடை சட்டை, ஹாஃப் சாரீ இந்த மாதிரி ஸ்டிச்சிங் பண்ணணும், எனக்கு நல்ல ஒரு பிரைட்டான கலர் காம்பினேஷன் உள்ள சாரீஸ் வேணும்னா நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி சில்க் காட்டன் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா lemon yellow with pink colour combination. இதில் எக்கச்சக்கமான காம்பினேஷன்ஸ் இருக்குங்க. ஜஸ்ட் 450 மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா லெவல் லைன் சாரீஸ்ன்னு சொல்லுவோம். உங்களுக்கு லைன்ஸ் போட்ட மாதிரி இருக்கும். யூனிஃபார்ம் சாரியே லோ ப்ரைஸில் வேணும் அப்படின்னா இதுலேயுமே கலர்ஸ் வந்து 10 கலர்ஸ் இருக்குங்க. ஒவ்வொரு கலர்ஸ்லேயுமே 20 20 சாரியிலேருந்து 100 சாரி வரைக்குமே யூனிஃபார்ம் ஸ்டாக் வச்சுருக்கோம். ஓகேங்களா? இப்போ யூனிஃபார்ம் கலெக்ஷன்ஸில் எது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் சரி டக்குன்னு நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே இப்போ யூனிஃபார்ம் நீங்கள் வீடியோ போடுறீங்க, எனக்கு வந்து நான் ரீசெல்லர், என் கஸ்டமருக்கு நான் ஃபார்வர்ட் பண்ணுறதுக்காக எனக்கு பிக்சர்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு கேட்டு ஃபோட்டோஸு ரேட்டோடு நீங்கள் வாங்கி உங்கள் கஸ்டமருக்கு நீங்கள் ஒரு மார்ஜின் வச்சு தாராளமாக கொடுக்கலாம். இது பாருங்கள், லெமன் எல்லோ வித்து ஒரு ஸ்கை ப்ளூ கலர் காம்பினேஷன், நல்ல ஒரு சில்க் காட்டன். பார்த்தீங்கன்னாவே தெரியும் சாரி உங்களுக்கு காட்டன் மாதிரியே தெரியாது, அவ்வளோ பட்டு லுக்கில் வரும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 650 ரூபாய் மட்டும்தான். ஓகேங்களா? நம்ம இப்போ போட்டிருக்கிறது எல்லாமே வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் தான். கண்டிப்பாக நீங்கள் பல்காக எடுக்கும்போது கண்டிப்பாக டிஸ்கவுண்ட்ஸ் வருங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் கொடுத்துட்ருக்கிறதே ஹோல்சேல். இப்போ ரீசெல்லருக்குமே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்கணுன்னு தான் எல்லாமே கம்மி ப்ரைஸில் போட்டிருக்கேன். நீங்கள் பல்காக எடுக்கும்போது இன்னுமே ப்ரைஸ் கம்மியாகும். ஓகேங்களா? அதனால் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச சாரீஸை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரீசெல்லர் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க குரூப்பில். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க, புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி லைவ் வீடியோஸ் அப்டேட் பண்ணுறோம், மறக்காமல் வாட்ச் பண்ணி உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.